ஐம்பதாவது திருவிளையாடல் புராணத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? பாண்டிய நாடு, அதிலும் மதுரை நகரம் புதிதாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு நகரமாக இருந்தது. பாண்டிய மன்னனுக்கு போதிய படைப்பலமும் ஆயுதங்களும் இல்லை. இதனை தெரிந்து கொண்ட விக்ரம சோழன் தன்னுடைய கூட்டாளிகளான நரேசன், கஜேசன், சூரன் போன்றவர்களை அழைத்து கொண்டு வைகை கரையிலே கூடாரம் அடித்து தங்கியிருந்தான். பாண்டிய மன்னனை வலுச்சண்டைக்கு அழைத்தான். பாண்டிய மன்னன் சோழ மன்னனுடைய படைபலத்தை பார்த்து அஞ்சு போய் இருந்தான். இதனால என்ன செய்வது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த பாண்டிய மன்னன் எம்பெருமான் சிவபெருமானை வேண்டி நின்னான். அப்போதுதான் இறைவன் எம்பெருமானுடைய ஆலய லிங்கத்தில் இருந்து ஒரு அசரீது ஒலித்தது. நீ தைரியமா படைக்கு போ, நான் உனக்கு உதவி செய்கின்றேன் என்ற அசரீது அங்கே இருந்து ஒலிக்கவே பாண்டிய மன்னனும் சோழ மன்னனிடத்திலே போருக்கு போறான். போருக்கு போனா பாண்டிய மன்னனுடைய படைகள் வந்து அழிந்து கொண்டே போனது. அப்போ இவன் ரொம்ப பயத்துல இருந்தான். அப்பந்தான் இறைவன் எம்பெருமான் ஒரு குதிரையின் மேல் பாய்ந்து வந்து ஒரு அம்பை விட்டார். ஒரு அம்புக்கு நூறு எதிரிகள் மாண்டு போய் விழுந்தார்கள். அப்பந்தான் சோழ மன்னன் பார்க்கறான். அந்த அம்பை எடுத்து அதுல ஈசனுடைய பெயர் வந்து அங்கே பொறிக்கப்பட்டு இருந்தது. அப்போ யோசிக்கிறான் அவன், இந்த அம்பை எறிந்தவர் முன்னே பாண்டியனாக ஆட்சி புரிந்த ராஜசுந்தர பாண்டியன், அவர் போர் முனைக்கு வந்திருக்கின்றார். தேவ பலத்தை மனித சக்தி வென்றதாக சரித்திரமே இல்லை. அதனால் யுத்தத்தை நிறுத்திவிட்டு ஊருக்கு போகலாம் என்றான். சிலர் சம்மதித்தனர், சிலர் சண்டையிட்டனர். சம்மதித்தவர்களோடு ஊர் போய் சேர்ந்தான் சோழ மன்னன். அந்த எஞ்சியவர்கள் போரிட்டு வீர சொர்க்கம் அடைந்தார்கள். பாண்டியனை வாழ்த்துவிட்டு அட்டாள மண்டபத்தில் நம்முடைய ஈசன் மறைந்தார். பாண்டியனின் கண்களில் நீர் மல்க ஈசன் பெருமையை புகழ்ந்து பாடி பொன்னும் முத்துக்களும் ரத்தினங்களும் ஆடைகளும் அட்டாள சுந்தரமூர்த்தியை அலங்கரித்து அரசருக்கு அரசனாய் ஆட்சி புரிந்து வந்தான். சோழனது படையை முறியடித்த ஈசனது இந்த ஐம்பதாம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் பகை நீங்கி, கடன் நீங்கி, தொல்லைகள் நீங்கி, துன்பங்கள் நீங்கி, கீர்த்தி மேலோங்க எல்லா நன்மைகளும் பெற்று இன்பமாக வாழ்வார்கள் என்பது சத்தியமான உண்மையாகும்.